அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுந்தரவேல், ஜேகேஎஸ் கம்ப்யூட்டர் சென்டர் நிறுவனர். நம் Village Tech channel வாயிலாக தொடர்ந்து கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் மக்களுக்கு பயனுள்ள தகவல்களை பற்றி வீடியோ வடிவில் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று ஒரு வேலைவாய்ப்பு தகவல் பற்றி தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அது ஊராட்சி செயலாளர் பணி, அதாவது கிளர்க்கு போஸ்டிங். கிராம ஊராட்சியில செயல்படுற ஊராட்சி செயலாளர், அதாவது கிளர்க்கு, அதுக்கான தமிழ்நாடு ஃபுல்லும் ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணு காலி போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கு டென்த்து குவாலிஃபிகேஷன். அது அப்ளை பண்ண லாஸ்ட் டேட்டு ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது இந்த வேலையை பற்றி தான் இன்னைக்கு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபர்ஸ்ட் என்னென்ன பார்க்க போறோம்னா, கிராம ஊராட்சி செயலாளர்னா என்ன வேலை, அதுக்கு எவ்வளவு சம்பளம், ஓகேங்களா? அதுல என்னென்ன வேலையெல்லாம் பார்க்கணும், அப்புறம் அது எப்படி அப்ளை பண்றது, ஏஜ் லிமிட் என்ன, எவ்வளவு ஃபீஸ் கட்டணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபுல்லா பாருங்க, தெளிவா அந்த வேலையை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. எலிஜிபிளா இருக்கவங்க அப்ளை பண்ணி பயனடைங்க, ஓகேங்களா? எல்லாமே தெளிவா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து கிராம ஊர் கிராமத்துல ஊராட்சி செயலாளர்னா என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். அது என்ன வேலை, எப்படியாப்பட்ட வேலைன்றதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? ஊராட்சி செயலாளர்ன்றது வில்லேஜ் பஞ்சாயத்துல இருக்கிற ஆஹ், ஒரு அதிகாரி. இப்போ ஊராட்சி மன்ற தலைவர்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. அது போல ஊராட்சி செயலாளர் வந்து கவர்மெண்ட் அபிஷியல், அவர் வந்து அரசு ஊழியர். இப்ப எப்படி தமிழ்நாட்டுல வந்து சிஎம் இருக்காரோ, அவருக்கு அவருக்கு ஈக்குவலா ஆளுநர் அஹ், இருக்காரோ, அந்த மாதிரி அரசாங்க சார்பில் நியமிக்கப்படுறவர் தான் ஊராட்சி செயலாளர். அவருக்கு என்னென்ன பணின்னு பாத்தீங்கன்னா, வீட்டு வரி வசூல் பண்றது, அப்புறம் வந்து ஊராட்சி கணக்கு வழக்குகள் எழுதுறது, அப்புறம் நூறு நாள் சம்பள வேலையை கண்காணிக்கிறது, ஊர்ல லைட் பிரச்சனை, ரோடு பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து ஊராட்சி தலைவர் தலைவர் கவனத்திற்கு சென்று போறது, அதை முறைப்படி எப்படி செயல்படுத்தி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுதான் அவரோட பணி, ஓகேங்களா? அவருக்கு வந்து எப்பயும் போல அஹ், எத்தனாவதுன்னா, இப்போ ஊராட்சி செயலாளர் வந்து பாத்தீங்கன்னா level two employee, government employee level two. அவங்களுக்கு சம்பளம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு ரூபா வரைக்கும் ரேஞ்ச் வச்சிருக்காங்க. நீங்க ஸ்டார்டிங்ல போட்டவுடனே பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் அப்படி உங்களுக்கு வந்து சம்பளம் வந்து ஃபர்ஸ்ட் போய் ஜாயின் பண்ண உடனே கிடைக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக இன்க்ரிமெண்ட் வரும். எல்லா கவர்மெண்ட் ஜாப் போலவே அறுபது வயசுல ரிட்டையர்மெண்ட் தான் இந்த வேலை, ஓகேங்களா? கிராம இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் டென்த்து தான் கொடுத்துருக்காங்க. டென்த்து படிச்சவங்க யார் வேணாலும் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம், ஓகேங்களா? டென்த்து படிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் கோட்டால அப்ளை பண்றீங்க, நான் வந்து எந்த கம்யூனிட்டி ரேங்க்ல இல்ல, ஜென்ரல் கோட்டா அப்ளை பண்றேன்னா பதினெட்டுல இருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். அப்புறம் இல்ல நான் எம்பிசி எம்பிசினா கோட்டால போறேன் அப்படின்னாலும் அதே தான், பதினெட்டுல இருந்து முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள இருக்கிறவங்க, இல்ல ப- பதினெட்டுல இருந்து முப்பத்தி நாலு வயசுக்குள்ள பிசி எம்பிசி கோட்டால போறீங்கன்னா பதினெட்டுல இருந்து முப்பத்தி நாலு வயசுக்குள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணலாம்.
எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி, அப்புறம் விதவை, மாற்றுத்திற விதவை அவங்களா இருக்கவங்க, மாற்றுத்திறனாளி இல்ல விதவை வரைக்கும் எப்படின்னா பதினெட்டுல இருந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். மாற்றுத்திறனாளி வந்து வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பத்து வயசு இப்போ ஓகேங்களா. இப்போ நீங்க எஸ்சி கம்யூனிட்டில இருக்கீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதுவே மாற்றுத்திறனாளியா இருந்தா நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எம்பிசி எம்பிசி கம்யூனிட்டில முப்பத்தி நாலு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதுவே மாற்றுத்திறனாளி பிசி எம்பிசில இருக்கிறவங்களா இருந்தா பத்து வயசு எக்ஸ்ட்ரா நாற்பத்தி நாலு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா. அப்புறம் எக்ஸ் ஆர்மியா இருக்கிறவங்க ஐம்பது ஐம்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பதினெட்டுல இருந்து ஐம்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எக்ஸ் ஆர்மில வந்து கம்யூனிட்டி ரேங்க்ல வராங்களா, பிசி எம்பிசி ரேங்க்ல போறீங்கன்னா ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பண்ணலாம். பதினெட்டுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா. இப்ப இந்த ஊராட்சி செயலாளர் பணியை பத்தி பார்த்துட்டோம். ஊராட்சி செயலாளர் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இந்த ஏஜ் லிமிட் வரைக்கும் பார்த்துட்டோம். டென்த் படிச்சு டென்த் பாஸா இருக்கவங்க இந்த ஏஜ் லிமிட் குள்ள இருக்கிறவங்க கண்டிப்பா அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா. அந்த ஊராட்சி செயலாளர் பணினா என்னன்னு பார்த்துட்டோம். அடுத்து வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னு பார்த்துட்டோம். அப்புறம் அது எப்படி அப்ளை பண்றது அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஓகேங்களா. அது ஆன்லைன் மூலியமா தான் அப்ளை பண்ணணும். ஊரக வளர்ச்சித்துறை வெப்சைட்ல போயிட்டு அப்ளை பண்ணணும். இல்ல நெட் சென்டர்ல கூட நீங்க போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா. இது வந்து ரொம்ப பெரிய அப்ளிகேஷன், டிஎன்பிஎஸ்சி போல ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் அதெல்லாம் பெரிய ப்ரொசீஜர்லாம் இருக்காது. போயிட்டு ஒரே ஒரு பேஜ் ஃபார்ம் தான் இருக்கு. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி பேமெண்ட் கட்டினீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா. அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும்? இப்போ ஊராட்சி செயலாளர் போஸ்டிங்க்கு நீங்க அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தேதிக்குள்ள அப்ளை பண்ணிடணும். ஓகேங்களா. அந்த ஒன்பது பதினஞ்சுக்குள்ள என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வச்சு அப்ளை பண்ணணும் அப்படின்றது ஊராட்சி செயலாளர் பணிக்கு அப்ளை பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னு தெளிவா சொல்றேன், கேட்டுக்கோங்க. டென்த் மார்க் ஷீட், பாஸ் ஆன டென்த் மார்க் ஷீட் தேவை, போட்டோ தேவை, சைன் தேவை, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். நான் இது வரைக்கும் சொன்னது எல்லாமே ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். அது இல்லாம phone number, mail I D, as usual எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண என்னென்ன தேவையோ அது எல்லாமே வேணும். பிளஸ் ரேஷன் கார்டு நம்பர் கேட்கறாங்க. ஓகேங்களா. ரேஷன் கார்டு நம்பரும் அதுல என்டர் பண்ற போல இருக்கு. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கண்டிப்பா வந்து நீங்க ஊராட்சி செயலாளர் போஸ்டிங் அப்ளை பண்ணும்போது கொடுக்க வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் ஆகும். ஓகேங்களா. அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணும்போதே நடுவில் அட்டாச்மெண்ட் கேட்குது. நீங்க அது எவ்வளவு எம்பி கேட்டிருக்கோ அந்த எம்பி ஸ்கேன் பண்ணி எவ்வளவு சைஸ் கேட்டிருக்கோ அந்த சைஸ்ல ஸ்கேன் பண்ணி வச்சுட்டு அதில் அப்லோட் பண்ணிக்கலாம். நீங்க எல்லாம் அப்ளை பண்ணும்போது இதை ஃபாலோ பண்ணுங்க. நெட் சென்டர்ல அப்ளை பண்ணீங்கன்னா இந்த டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு கொடுத்தீங்கனாலே அவங்களே அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா. ஃபைனலா வந்து இதுக்கு எவ்வளவு ஃபீஸ் கட்டணும், எப்ப இந்த எக்ஸாமுக்கு நீங்க அப்ளை பண்ண போறீங்கன்னா அது எவ்வளவு ஃபீஸ் கட்டணும் அப்படின்ற டீட்டெயில் பத்தி நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா. சேம் தான். இப்போ வந்து ஜென்ரல் கோட்டால அப்ளை பண்றீங்க, பிசி எம்பிசியா இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து நூறு ரூபா ஃபீஸ் கட்டணும். நூறு ரூபா வந்து அமௌண்ட் பே பண்ணாதான் உங்களுக்கு அப்ளிகேஷன் அக்செப்ட் ஆகும். ஓகேங்களா. அப்புறம் நீங்க எஸ்சி எஸ்டி அந்த விதவை மாற்றுத்திறனாளி அந்த கோட்டால வந்து அப்ளை பண்றீங்க அப்படின்னா நீங்க ஐம்பது ரூபாய் மட்டும் ஃபீஸ் கட்டினா போதும். ஓகேங்களா. இதுதான் வந்து அவங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ற ப்ரொசீஜர். நீங்க பேமெண்ட் கட்டினதுக்கு அப்புறம் அப்ளை பண்ண ரிசிப்ட் கொடுப்பாங்க, அதை வாங்கி வச்சுக்கோங்க. அதை வச்சு நீங்க ஃபியூச்சர்ல இன்டர்வியூக்கோ இல்லை போறதுக்கோ யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஓகே, ஃபைனலா வந்து இந்த இந்த எக்ஸாம் எல்லாம் அப்ளை பண்ணிட்டீங்க, ஆஹ் எல்லா கோட்டாலாம் ஃபில் பண்ணிட்டேன், எல்லாம் இந்த பண்ண ஊராட்சியில் எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஃபைனலா வந்து இந்த எக்ஸாம் எப்படி எடுப்பாங்க அப்படின்றத பத்தி தான் லாஸ்டா பார்க்க போறோம். ஓகேங்களா? லாஸ்டா வந்து இது வந்து எக்ஸாம்லாம் கிடையாது. டைரக்டா வந்து டென்த் மா எடுத்திருக்கீங்களா மார்க், அதன் அடிப்படையிலையும் கம்யூனிட்டி ரேங்க் அடிப்படையிலும் ஏஜ் அடிப்படையிலையும் தான் மாவட்ட ஆட்சித்தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. ஓகேங்களா? மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த வேகன்சி இப்போ இப்போ தமிழ்நாடு ஃபுல்லா ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு மாவட்டத்திலையும் தனித்தனியா கொடுத்துருக்காங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு கடலூர் மாவட்டத்தை எடுத்துக்கணும்னு வச்சுங்களேன், முப்பத்தி ஏழு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுல கம்யூனிட்டி ரேங்க் அடிப்படையில நோட்டிபிகேஷன்ல கொடுத்துருக்காங்க. அந்த கம்யூனிட்டி ரேங்க்ல எந்த ஊர்ல கொடுக்குறீங்களோ அதுல நீங்க யார் மார்க் அதிகமா எடுத்திருக்கீங்களோ அதை வந்து கலெக்டரேட்ல ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு யாருக்கு எலிஜிபிளோ அவங்களுக்கு அந்த போஸ்டிங் கொடுப்பாங்க. பியூரா இந்த கிளர்க் எக்ஸாமுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது, டைரக்டா இன்டர்வியூ, அதுக்கப்புறம் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி, அதாவது ஏஜ், எஜுகே டென்த் மார்க் ஷீட்டு, அப்புறம் வந்து கம்யூனிட்டி ரேங்க் அடிப்படையில தான் இந்த போஸ்டிங் வந்து எடுப்பாங்க. ஓகேங்களா? இது பத்தி வே- வேற ஏதாவது உங்களுக்கு டவுட்டோ, எப்படி அப்ளை பண்றது, இல்ல அப்ளை பண்ணி தாங்க அப்படின்னு சொல்லி எது- எதுவா இருந்தாலும் எங்களை டைரக்டா நீங்க எங்க இதை கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு எங்களோட கம்ப்யூட்டர் சென்டர் ஆப்ரேட்டர்ஸ் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகேங்களா? மற்றபடி தொடர்ந்து நம்ம கல்வி, வேலை வாய்ப்பு, அரசு அறிவிப்புகள் மற்றும் மக்களுக்கு பயனுள்ள தகவல்களை Village Tech சேனல் வாயிலாக வீடியோவாக பார்த்து வருகிறோம். தொடர்ந்து உங்களுக்கு இது போன்ற வீடியோக்கள் கண்டு மகிழ Village Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அதுல பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நாங்க நாங்க வீடியோ போடணும்னா உங்களுக்கு உடனடியாக நோட்டிபிகேஷன் வரும். அது மூலியமா நீங்க பெனிஃபிட் அடையலாம். நன்றி, வணக்கம்.